ஏய் இருடா இருடா, ஏய் மைக் வண்டி கொஞ்சம் முன்னாடி போட்டு. ஏய் மாடு பூட்டிட்டாங்க, மைக் வண்டி முன்னாடி போட்டு. மாடு விடக்கூடாது, மாடு விடக்கூடாது.
போ, நீ போ, நீ போ, நீ போ.
ஏய் மாடு விடக்கூடாது, மாடு விடாதீங்க, மாடு விடாதீங்க.
நீ எடுக்க வேணாம், போடா.
நேரத்துக்கு சீட்டு வாங்கிட்டு வந்து இங்க கொடி அடிச்சுக்கங்க. மைக் வண்டி முன்னாடி போட்டு, மைக் வண்டி முன்னாடி போட்டுங்க. மைக் வண்டி முன்னாடி போட்டு போட்டு. மாடு விடக்கூடாது, மாடு விடக்கூடாது.
நீ ஏன்டா முன்னாடி போயிட்டு இருக்க? இங்க வர முடியாது.
போ மைக் வண்டி போ, போ மைக் வண்டி போடு. போ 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 போ. போயிட்டே இரு, மைக் வண்டி போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. கொடுக்காத, கொடுக்காத, போயிட்டே இரு. போறேன்னு சொல்லும் போது போறேன். போட்டு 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 போட்டு.
6 6 அடிக்காதான். முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக ஐயப்பாளையம், மூன்றாவது பிரேம் ஓட்டுற மாதிரி
ஓடி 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 ஓடி.
முதலாவதாக கூடலூர் ஆட்டை காலை வழக்கறிஞர் ராஜா இணைத்து முதலாவதாக, இரண்டாவதாக ஆட்டினா பிரபு பிரகதீஸ்வரன் ஐயம்பாளையம், மூன்றாவதாக ஓகே குமார் கம்பம், நான்காவதாக திருமலை பின்னத்தேவர் கம்பம், ஐந்தாவதாக சரவணன் கூடலூர். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கூடலூரா கம்பமா
ஓடி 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 ஓடி.
முதலாவதாக ஆசை காலை வழக்கறிஞர் கோவில் ராஜா இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக அட்டினா எம் பிரபு பிரகதீஸ்வரர் ஐயம்பாளையம். மூன்றாவதாக ஓகே குமார் கம்பம். நான்காவதாக திருமலை பின்ன தேவர் கம்பம். ஐந்தாவதாக பாலார்பட்டு மாங்குடி பாலார்பட்டு. ஓகே குமார்ல ஜாயிண்ட் இல்லையே, இருக்கா? பாரு. ஓகே குமார் சிவகங்கை கோகுல் தேவர். கடுமையான போராட்டம். சிவகங்கை கோகுல் தேவர் ஓகே குமார் கம்பமா, கூடலூர் ஆசை காலை போது ராஜா வல்லக்கரியரா ஆண்டினா எம் பிரபு பிரகதீஸ்வரர் ஐயா பாளையமா, ஐயா பாளையமா காப்பை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கூடலூர் கூடலூர் 1 2 அல்ல, 16 வண்டிகள் 1 கிலோமீட்டருக்கு கொம்பு தலை கம்பா தெரியுது பாரு. கண்கொள்ளா காட்சிடா, கண்கொள்ளா காட்சி. மாடுகளா குதிரைகளா வலது பக்கம் வேன் நிக்குது, ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் வேலை.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
முதலாவதாக கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா, தேனி மாவட்டத்தின் சட்ட ஆலோசகர் போது ராஜா அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி அண்ணா ஓட்டிக்க நீ அந்த பாரு ரைட்டில் ஏறி பண்ணு.
இரண்டாவதாக தேனி மாவட்ட காலைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் சிவகங்கை கோகுல்ராஜ் இணைந்து லேசா போய்க்க, லேசா போய்க்கப்பா இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா.
போ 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 ஓட்டி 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 அட்வான்ஸாக ஓட்டிக்க.
மூன்றாவதாக கம்பம் திருமலை பின்னம் தேவர்.
சரி.
ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டியன். சரவணன் கூடலூர் ஐந்தாவதாக. ஆறாவதாக
ம் ஓட்டிக்க. ம் இருடாடா, வேண்டாம், இருடா இருடா. சரி வா, போ போ. ஓட்டி அதை ஒட்டி ஓட்டி.
ராஜா ஓடுவான்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ராஜா.
மாடுகளா குதிரைகளா? வாயா, டூலர் வா, டூலர் வா. கேமரா வச்சிருந்தாலும் முன்னாடி வந்துடு. மஞ்சள் சட்டை ஸ்கூட்டி வாயா தம்பி வா. முதலாவதாக கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போதுராஜா சேகர் சௌந்தரா புகழேந்தி. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நல்லவா ஆனந்தடா. கூடலூர் போது ராஜா வழக்கறிஞர் ஆசை காலை இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல.
ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க.
இரண்டாவதாக தேனி மாவட்ட காவலர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான்.
ஓடி
மூன்றாவதாக கம்பம் பின்ன தேவரா கூடலூர் திருமலை பின்ன தேவர் கம்பமா எஸ் எஸ் சரவணன் கூடலூரா. விடியற்காலத்திலே மறிக்காம மாடு ஓட்டுங்க வேறுங்க வண்டிடா. கடுமையான போராட்டம்.
ஏய், லெஃப்ட்ல ஏற்றி நிப்பாட்டு. லெஃப்ட்ல ஏற்றி நிப்பாட்டு.
உன்னாட்சியில் நல்லாட்சி தந்திட்டார் தமிழக முதல்வர் கலைஞர் அவர்களே. போர் போல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ஆத்தூர் சட்டமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டார்
ஏய், ஏன்டா இங்கே நிப்பாட்டு? ஆ ஆ ரைட்டில் ஏற்றி நிப்பாட்டு. ஏற்றிக்க, ஏற்றி நிப்பாட்டு. ஆ, அந்த அப்போ அந்த மாதிரி வராம ஏறு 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 ஏறு. தண்ணி ஊற்றுறாங்க சொல்லுவா. சரி, இல்லை ஒன்று இல்லை பொண்ணு வாங்க, தண்ணி ஊற்றுவாங்க பார்த்துக்கோ. பூரா கம்பத்து பூரா ஊற்றுவாங்க. ஓடி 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 ஓடி. ஏறி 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 லெஃப்டில் ஏறிக்க. ஓட்டிடு ஓட்டிடு ஓட்டிடு. அதான் அதான் அதான்.
நல்லா சொல்றியே. போ தடி மாட்டுல வர்றியா, ராஜா மாட்டுல வர்றானா? போட்டு போட்டுப்பா, கண்ணு தெரியலையா?
போட்டு போட்டு ஓட்டி
போடா. முதலாவதாக இரண்டாவதாக ஓகே குமார் கம்பன், சிவகங்கை கோகுல் ராஜா. அப்படியே லேசா கொடி வந்துட்டா எங்கன இடம் பார்த்து திருப்பிக்கங்க. நான் காட்டுல இங்க மாட்டை பார்த்து பேசிக்கிட்டே இருக்கோம், உங்களுக்கு தெரியும் இடம் பார்த்து திருப்பிக்கங்க.
ஓட்டி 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 வாட ஓட்டி
மூன்றாவதாக திருமலை சின்ன தேவர் கம்பம், திருமலை சின்ன தேவர் கம்பம் மூன்றாவதாக. நான்காவதாக கூடலூர் எஸ் எஸ் சரவணன். கடுமையான போராட்டம் மூன்றாவது இடத்திற்கு. ஐந்தாவதாக சுமன் தேவாரம் சுமன். ஆறாவதாக வல்லநாடு வல்லநாடு துரைசாமிபுரம் முடியாது, வல்லநாடு முடியாது. யாரு காடு போயிட்டு போயிட்டு
ஓட்டி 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 வேண்டாம் ஓட்டி அட்வான்ஸ் ஓடு டேய்.
இல்லையா? அது முருகேசன் ஓட்டுறாப்லையா? முருக வல்லநாடு முருகேசன் வல்லநாடுன்னு பதிஞ்சிருக்கு பாருங்க. நான் பத்து பாரு வல்லநாடு துரைசாமிபுரம். அதான் அதான் பூஜ்ஜியத்து ஒரே செடுத்தேன். முதலாவதாக கூடலூர் கூடலூர் ஆசை காலை வல்லக்கறிஞர் பூதுராஜா தேனி மாவட்ட சட்ட ஆலோசகர் பூதுராஜா முதலாவதாக ஒன்று வருகின்ற சாரதி நல்லு எட்டிப்பட்டு.
ஓட்டி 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 ஓட்டி
இரண்டாவதாக தேனி மாவட்ட தலைவர் என்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் சிவகங்கை மாவட்டம் கோகுல் ராஜா இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா.
ஓட்டி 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 ஓட்டு லைட்டாக ஓட்டா. மெதா மெதா மெதா
மூன்றாவதாக திருமலை சின்ன தேவர் காப்பா.
போட்டு போட்டு போட்டு
நான்காவதாக எஸ் எஸ் சரவணன். தெரியுதா? ஏ வேமா போய் திரும்ப.
ஓட்டிடா ஓடிங்க போயிரு போயிரு.
போ வேமா போய் திரும்ப. மாடு ஃபர்ஸ்ட் வண்டி சேர்த்து விடுற. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கம்பம் சிவகங்கை, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கூடலூர், ஐந்தாவதாக தேவாரம், ஆறாவதாக வல்லநாடு துரைசாமிபுரம்.
ஹலோ மச்சான் எங்கே இருக்கிய? உங்கள் தம்பி நம்பர் அனுப்பிச்சு. ஆ என்ன கமெண்ட் போட்டுருக்காப்ல பாருங்க லைவ்ல. போட்டு போட்டு அனுப்பிச்சுங்க மச்சான்.
அப்படியே நிப்பாட்டிக்க. பாரு சேருங்க. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கம்பம் சிவகங்கை, மூன்றாவதாக வல்லநாடு.
போடி போடி, நல்லா தாண்டி நிப்பாட்டு. ரெண்டு பேரும் ஒடுக்க போனேன். வண்டியை தள்ளி ஓட சொல்கிறாங்க.
அதானே. ஐயா ஐயா, மறுபடியும் அங்கே தான் போகிறாரு. அண்ணே அண்ணே அண்ணே,
இப்படி விலகுனே விலகுனே.
விலகுண்ணே.
ம், மெதுவா மெதுவா. நான் போய்க்கிறேன், நீ வாட நில்லுனே. போ போ. ஆஹா, நின்று போய்க்க. புடிச்சாங்க புடிச்சாங்க. லெஃப்டில் ஏறி போடா, ரைட்டில் ஏன்டா ஏறி போகிற? போ போ போ. மெதுவா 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 மெதுவா, உள்ள எடுத்துறான். இருடா போடி ராஜு. நீ மலையானா ஏதாவது ஒன்று போட்டு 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 ஓடிக்க. ஓடி ஓடி ஓடி
ஆனந்தன் ஆனந்தன். 5 வண்டிகள் தனியா, 18 வண்டியில 5 வண்டிகள் தனியா. முதலாவதாக கம்பம் சிவகங்கை, இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் மலநாடு துரைசாமிபுரம், நான்காவது வராத மதுரை. அந்த ஒரு வண்டி நிப்பாட்டி விடுங்க சார். காவல்துறை அன்பான வேண்டுகோள்.
ஓடி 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 ஓடி.
அந்த ஒரு வண்டி நீங்க திரும்பி பாக்குறீங்க, வாங்க முன்னாடி வந்துருங்க. ஒரு வண்டி 10 வண்டி ஆயிரம் பாத்துக்கோங்க, நீங்க தான் பாத்துக்கங்க. அப்படின்னா சரி, போட்டுமா போட்டுமா போட்டுமா. தேனி மாவட்டம் கோழைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார், ஓகே குமார், ஓகே குமார். சிவகங்கை கோகுல் ராஜா, கோகுல் ராஜா இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் கோகுல் ராஜா இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக வல்லநாடு திருநெல்வேலி மாவட்டம் வல்லநாடு தம்பு ராட்டியம்மன் துணை துறை சாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திருநெல்வேலி மாவட்டம் வல்லநாடு முருகன். நான்காவதாக கம்பம் திருமலை பின்ன தேவர், திருமலை பின்ன தேவர்.
விட்றா விட்றா விட்றா.
நான் அஞ்சில் போயிட்டு மெல்ல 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 மெல்ல.
குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான். இரண்டாவதாக கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போதுராஜா இணைத்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல.
போட்டேன்.
மூன்றாவதாக கடுமையான போராட்டம்.
போயிட்டு முன்னாடி போயிட்டு
கடுமையான போராட்டம். முதல் இரண்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தார் கே கே பட்டே.
லெஃப்டில் விட. போட்டு போட்டு போட்டு
இரண்டாவதாக கூடலூர் ஆசை காலை போது ராஜா வழக்கறிஞர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுப்பட்டி நல்ல.
போட்டு போட்டு போட்டு
மூன்றாவதாக காப்பாம் திருமலை பின்னத்தேவர், திருமலை பின்னத்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி கோம்பை ராஜா.
போட்டு போட்டு போட்டு
நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வல்லநாடு தம்பு ராட்டியம்மன் துணை துறை சாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன்.
ஓட்டி ஓட்டி
போட்டுவா லேசா பையா, லேசா பையா.
திரும்பி பைக் இங்கே
ஐந்தாவதாக தேவாரம் சுமன் ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி. ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா, 1 2 தனி, 3 4 தனி, 5 தனி. முதலாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார், ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைத்து முதலாவதாக.
போட்டு ஓட்டு ஓட்டு ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆசோர் கண்டெடுத்த தாகம் ஆய் பெரிய சாமி அவர்களே பிறந்த நாளை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் 11வது ஆண்டாக நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் சின்ன மாடு, சின்ன மாடு, சின்ன மாடு. முதலாவதாக கம்பம் ஓகே குமார், ஓகே குமார்.
கம்பம் ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கூடலூர். கூடலூர் கடுமையான போராட்டம். ஆசை காளாய் வழக்கறிஞர் போது ராஜா இணைந்து இரண்டாவதாக. போடுவா போடுவா வடி போடா கேமராவா கேமராவா. கடுமையான போராட்டம். ஓட்டுதான் இருக்கிறா ஓட்ட. கடுமையான போராட்டம். ஏறா வண்டியில ஏறான். தூக்கி விடியா நல்ல. கடுமையான போராட்டம். கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. இரண்டாவதாக சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்து இரண்டாவதாக.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
மூன்றாவதாக கம்பம் திருமலை பின்ன தேவர், திருமலை பின்ன தேவர் கம்பம். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் வளநாடு வளநாடு தம்பு ராட்டியம்மன் துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி இணைந்து நான்காவதாக.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி லைட்டாக ஓட்டி லைட்டாக ஓட்டுறா.
கடுமையான போராட்டம். முதலாவது இரண்டாவது இடங்களுக்கு, மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நல்லுவா ஆனந்தனா, கோம்பை ராஜாவா வல்லநாட்டு முருகனா? கடுமையான போராட்டத்திற்கு பின் மீண்டும் முதலாவதாக கூடலூர் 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 ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா இணைந்து முதலாவதாக.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கூடலூர் கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போதுராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. இரண்டாவதாக Kambam okay Kumar, Kambam okay Kumar.
எவ்வளோ தூரம் பண்ணா?
Sivaganga Gokul Raja இணைந்த இரண்டாவதாக.
ஆ இந்த பில்லு திரும்ப
தேவர் திருமலை பின்ன தேவர் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கோம்பை ராசா.
இல்லை இல்லை ரெண்டு ஓட்டுறா.
நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் மலநாடு தம்பு ராட்டியம்மன் துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி நான்காவதாக. நாங்க பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக தேவாரம் சுமன் கண்ணுக்கு தெரியல. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தன்னக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட
ஓட்டி ஓட்டி ஓட்டி
ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. இரண்டாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான். மூன்றாவதாக திருமலை பின்ன தேவர், திருமலை பின்ன தேவர் கம்பம் கம்பம் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கோம்பை ராசா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி
நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம்
அதான் அதான்.
நாடு தம்பு ராண்டியம்மன் துரைசாமிபுரம். ஐந்தாவதாக தேவாரம் குமார்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி
முதலில் கொடி எடுத்த முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கிற மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட. ஆசை காளை வழக்கறிஞர் போது ராஜா இணைந்து முதலாவதாக. நம்மளுக்கு மேடையை தாண்டி மேடைக்கு லெப்ட் வலது பக்கம் நிப்பாட்டிக்கப்பா, இடது பக்கம் முன்னாடியே நிப்பாட்டாத, போட்டுப்பா போட்டுப்பா. கூடலூர் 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 ஆசை காளாய் வழக்கறிஞர் போது ராஜா இணைந்து முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. இரண்டாவதாக கம்பம் ஓகே குமார் ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்த. மூன்றாவதாக திருமலை பின்ன தேவர் திருமலை பின்ன தேவர் கம்பம்.
என்னாச்சு? ரிசல்ட் மாறும். அப்படியே ரிசல்ட்டு. ஆ திருப்பு. ரைட்டில் ரைட்டில் எதுக்கு போடுறா? விட்றா, ஒன்பது விட்றா. அப்படியே. ம், போட்டு போ போ போ. ஓட்டி ஓட்டி. போ போ, நிற்காத போ.